அது கேள்வி ஊட்டம் வேறு என்ன செய்கிறேன், நம்மளுக்கு ஊற்றி தான் சரியா திங்கணும். இதுதான் வந்துக்கிட்டு பெப்சி கம்பெனி. எத்தனை பேருக்கு பெப்சி கம்பெனி தெரிஞ்சிருக்க மாட்டேன் தெரியா?
கதிருடன் சூரியன் உதிக்கே செழிப்பான அறுவடைகளுடன் அப்படி ஒரு ஊட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்கே பார்த்தீங்களா அந்த சீனை பார்த்தீங்களா?
ஓ, ஆனால் ஃபுல்லாக பார்த்து இல்லைன்னு சொன்னால் விளங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் கொழும்பு மல்வான பியகம்ங்கிற இடத்துல இருக்கிற சீம்லாப்பங்கிற பெட்ரோல் ஷெட்டில் நிற்கேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கி எங்களோட நண்பருக்கு ஹட்டனுக்கு போக போகிறோம். ஹட்டனில் வந்து வேலை சம்மந்தமாக வந்துருக்கு. அப்போ அதை முடிக்கிறதுக்காக இப்போ ஹட்டனுக்கு போக போகிறேன். இன்னைக்கிற இந்த ஆட்டோவில் தான் நான் இப்போ போக போகிறேன். இது வரைக்கும் நான் இந்த கொழும்புல இந்த மல்வான ஏரியாவில் வந்து ஹட்டனுக்கு போனதும் இல்லை. ஆனால் இவ சொல்லாங்க போகிற வழியில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் பட்டுச்சுன்னு சொன்னால் அதை இந்த வீடியோவில் தரலாம்னு இருக்கேன். பெட்ரோல் ஷெட்டு வாரத்துக்காக நண்பர் தான் ஆட்டோ ஓடிக்கிருந்தார். இப்போ திடீரெண்டு கீயை நிறுத்துறார், என்ன ஆட்டோ எடுக்கட்டாமன்ட்டு. அப்படியோ ஆட்டோவை எடுப்போம். அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு என்னன்னு சூரியன் கிளம்புது, வானத்தை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடங்கள். கொழும்புல பார்க்க போனால் கிட்டத்தட்ட க்ரௌடாகவே இருக்கும். இந்த ஆட்கள் தூங்குறதுங்கிறது வந்துக்கிட்டு பெருசாக இல்லை. எனி டைம் வாகனங்கள் போய்க்கிருக்கு. இந்த அதிகாலையில் வந்துட்டு ஃபுல்லாக நிறைய வாகனங்கள் தான் போய்க்கிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரணாலையில் போகிறோம்.
இதான் பெப்சி
இதுதான் வந்துக்கிட்டு பெப்சி கம்பெனி. எத்தனை பேருக்கு பெப்சி கம்பெனி தெரிஞ்சிருக்க மாட்டேன் தெரியா? இதுதான் ரணாலையில் தான் பெப்சி கம்பெனி இருக்குது. நான் பார்க்குறது தான் வந்துக்கிட்டு பெப்சி கம்பெனி.
அம்பல்ல அவிசாவள
இது என்ன ரோடு? இது அவிசாவள ரோடுன்னு.
அவிசாவள ரோடு.
பாறை
அவிசாவள ரோட்டில் தான் இந்த பெப்சி கம்பெனி இருக்கு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். காலத்தில் வந்துட்டு சூரியன் ரோட்டுக்கு சில நேரு கிளம்புறதால முகத்துக்கு அடிக்குது. முகத்துக்கு அடிக்கிறதால முன்னுக்கு வர வாகனங்கள் வளர்க்குற கண் கூசிக்கிட்டே இருக்கு.
அந்த டைப்ல ஒரு பாட்டு உண்டு ஞாபகம் வருது என்னடா, செங்கதிருடன் சூரியன் உதிக்கே செழிப்பான அறுவடைகளுடன் அப்படி ஒரு
படிக்கல பாட்டு ஒன்று நல்லா இருக்கும்.
பாட்டு தான் படிக்க
நீங்க பாட்டு இன்ன அப்படி நண்பர் கிட்டத்தட்ட தரமான பாட்டுகளை படிப்பார்.
புள்ளி அவ ஜேக்கெட் அடிச்சு வந்துட்டார் ஃபுல்லா தனி கூழ் நமக்கு மாட்டி
அதை நாங்கள் பிளான் பண்ணி தான் வாரோம் எல்லாத்தையும்.
நாங்கள் ஓட்டு வந்து
நாங்களாம் ஜேக்கெட்டு உங்கள்கிட்ட இருக்குதா?
ஃபுல்லா ஜேக்கெட்டை தான் போட்டு வந்தேன்.
நீங்கள் போட்டு வந்தீங்களா தானே?
வேகு பிள்ளைக்கு அதை எடுக்கணும்லவா, கடும் கூழாக இருக்கு, கடும் கூழாக இருக்கு. இப்போ அவடம் அங்கே போகும்போது கடும் கூழ் ஒன்று வரும்,
இப்போ இன்னும் அவசியம் கிட்டே வரல. கூழ் என்ன செய்யுது? சும்மா நான் ஷூவெல்லாம் போட்டு வந்தீங்க, நீ கைக்கு தான் க்ளவுஸ் போடலை, கை லைட்டாக விரைக்கிற மாதிரி இருக்கு.
காலெல்லாம் பயங்கர கூழாக இருக்கு.
அந்த அளவு கூழ் வராது சகி, அந்த அளவு கூழ் வராது.
ஆ வராதே, கூழ் வராட்டி சந்தோஷம் தான்.
நாம் எப்படி ஜப்பான்ல போய் வாழ்றேன்?
ஜப்பான்ல அது கஷ்டம் தான். நான் பார்த்தா உலகம் எப்படி சூரியன் உதிக்குது, சொத்தை அடிக்குது முழுக்க சூரியன்.
ஆனால் காலையில் வானம் ஓடுறத இப்படி சில டைம்கள் வந்து மாற்றி சூரியன் எழும்புற டைம்கள் ரோட்டில் அதில் வந்து பயணிக்கிறது வந்து கடும் ரிஸ்காக இருக்கு கண்ணுக்கு.
சரி. ஆனா பரவாயில்ல, அந்த கோபுரம் விட இந்த டிஜே இது வந்துட்டு நல்லா அதை ஃபில்டர் பண்ணுது லைட்டிங்கை வந்துட்டு. இப்போ நாங்கள் போகிறது எங்கன்னு சொன்னால் புவத்பிட்டியன்னு சொல்ல. புவத்துன்னு சொன்னது பாகுக்கு தான் சொல்ல. புவத்துன்னு சொல்லி புவத்துன்னு சிங்கள தான் சொல்லுவாங்க பாகுக்கு. இங்கே ஃபுல்லாகவே வந்துக்கிட்டு இனி மலைகள் ஸ்டார்ட் ஆகுது. மலைகள் ஏன்னா மவுண்டன் என்ன மலைகள் என்ன மழை பெய்யுதுன்னு நினச்சிட்டு அப்படி மழை பெய்யல. அது லானா ரெண்டு லானாக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு சரியா ஃப்ளோ வாரல. அப்படியே காட்டு கொஞ்சம் மலைகள் எல்லாத்தையும் இந்த முன்னுக்கு போகிற வாரம் திடீர்னு பிரேக் அடிக்காது, ஒரு சல்லும் பழகுது இல்லை. பஸ் இல்லையே இதுல பிரேக் அடிச்சு நாம கொண்டு விட்டுற கூடாது. ரயில் போகுது. இதான் அவிசாவளை டவுன் என்ன. இந்த இடங்களை பார்க்க போல கிட்டத்தட்ட அந்த பழைய காலங்களுக்கு போகிற ஒரு ஃபீல் உண்டு. ஏன்னா பழைய காலத்தில் இருக்கிற அந்த கடை அமைப்புகள் பெருமாட்டுக்கு இப்படி எப்படி சொல்ல சொல்றது எனக்கு வெறும் இது அதை எப்படி சொல்றேன்னு சொல்லி ஒரு பழைய காலத்தை அந்த டெவலப்மெண்ட் கொஞ்சம் குறைஞ்ச காணப்படுது. ஆனால் சில இடத்துல டெவலப் ஆகும் இருக்கு. ஆனால் அந்த கடைகள் எல்லாம் வந்துக்கிட்டு அந்த பழைய பழைய பில்டிங் இருக்கிறது.
நிறைய பழைய பில்டிங்கள் இங்கே பக்கம் நிறைய இருக்கு, பழைய வீடுகள்.
நம்ம போகிற ரூட்டு சரிதானே? இது எங்கே போகுதோ?
அது வந்து சோனு போகுது, அதுதான்
அவிசாவளை டோனுக்கு போகுதானே? நாங்கள் நீட்டால போகணும்.
அவிசாவளை இது வந்து அவிசாவளை டிப்போ டிப்போ
அங்கே ஃபுல்லாக சிடிபியை பார்த்தல டிப்போடு எவ்வளோ பஸ் இதுக்குள்ள கிடக்குன்னு. இந்த பஸ் எல்லாத்தையும் ஒன்றும் செய்யறீங்க இல்லையே.
பாவிக்காம கிடக்கு, புல்லு வளர்ந்து பாவிக்காம கிடக்கு.
ஓ, ஆனால் எவ்வளோ பஸ் கிடக்கு இந்த அவிசாவளை டிப்போவில் வந்துக்கிட்டு. இந்த பஸ்ஸை வந்துக்கிட்டு நாடங்கடை கொடுக்குறல, கவர்மெண்ட் நாடங்கடையை கொடுத்த ஒரு வருமானம் கிடைக்குமே. என்ன சொல்ல தெரியாது. என்னன்னா கவர்மெண்ட் வாகனங்கள் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். அந்த கவுண்டியாக இருக்கட்டும், அந்த ரோலராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே பழுதாகி அப்படியே கிடக்கும் மிஷினுகள். அது எப்போ அதை கிளியர் பண்ணி எடுக்கிறதோ இல்லை அப்படியே கிடந்து அறவாகிறத
அதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்தேன்னா இப்போ கடன் முடிஞ்சிடும் பாப்பா.
நான் கடை முடிஞ்சிடும். அதுதான் வழங்குது இல்லை. நிறைய வாகனங்கள் வந்துட்டு அப்படியே கிடந்து அப்படியே இறந்து போகிறத நான் கண்ணெல்லாம் கண்டிருக்கேன். உங்களோட ஊர்லேயும் வந்துட்டு நீங்களும் கண்டிருப்பீங்க. அப்படி ஏதாவது கண்டிருந்தா மறக்காம என்ன வாகனம் கிடந்துட்டு செல்லுங்க, எங்களுக்கும் கமெண்ட்ல செல்லுங்க பார்ப்போம்.
கமெண்ட்ல
எங்களையில நான் கண்டிருக்கேன், மிஷின் கண்டிருக்கேன், இந்த குப்பை மிஷின்கள் கண்டிருக்கேன், கவுண்டி கண்டிருக்கேன், ரோட் ரோலர் கண்டிருக்கேன், அந்த ரோட்டர் பிளேட் பண்ணுற விஷயம் மிஷின் கண்டிருக்கேன்.
ரோட் ரோலர்
அப்படி நிறைய வாகனங்கள்.
பெட்ரோல் இல்லாத புல்லு பிடிச்சி வளர்ந்தது விருத்திக்கிறோம்.
அப்படி இல்லாது சும்மா கிடந்த வாகனங்கள் தானே அது.
திருட்டுக்கா இப்போ கேட்டது என்ன இவிடத்த ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு ஆமிக்கார ஒரு ஆள் சிலை.
ஓ இடது பக்கம்
இதானா நீங்கள் வந்த ரத்னபுரி.
ரத்னபுரி என்ன அதால ரத்னபுரி வந்து ரைட் ரைட். அவிசாவளைக்கு வந்து சேர்ந்துட்டோம். காலத்தால் இனி வந்ததால் ஒன்றும் சாப்பிடலை, டீ ஒன்றும் குடிக்கலை.
இந்தியாவில் சொல்லுவாங்க தானே ஊட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்கே பார்த்தில அந்த சீனை பார்த்தில.
ஓ ஆனால் ஃபுல்லாக பார்த்தேன் என்னென்னு சின்ன விளங்குது பனிமூட்டங்களாகவே இருக்கு. அதுதான் அவிசாவளை பஸ் ஸ்டாண்ட். நான் முன்னுக்கு ஒரு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வருது.
காலை சாப்பாடு திட்டம் இங்கே
காலத்தால் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற நியூ லுக்குங்கிற கடையில் வந்திருக்கோம். போய் பார்ப்போம் என்ன சாப்பாடு இருக்குன்னு.
நிறைய சாப்பாடு
என்ன சாப்பிடுவோம்
சாப்பிடும்.
தலைவர்? நீங்கள் சொல்லுங்களேன். நீங்கள் அடிக்கடி இந்த ரூட்டுக்கு வருவேல், என்ன சாப்பிட நல்லா இருக்கு இந்த கடையில்?
சாப்பிடுவாங்க. அதை சொல்லல, ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு கூடாம இருக்கும்.
அப்பா சாப்பாடு எப்படி இருக்குமென்னு கேட்கல, என்ன சாப்பிட நல்லா இருக்க மட்டும் கேட்கும்.
பராட்டா இருக்குது, பால்.
அவர்கிட்ட சாப்பாடு என்ன சாப்பிடுவோம் மட்டும் கேட்டுட்டேன். அது சாப்பாடு ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு கூடாமல் இருக்க மாட்டார். நான் சொன்னேன் இல்லை இல்லை, என்னத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் கோக்கியல் சில டைமில் மாறக்குள்ள வந்துட்டு சாப்பிட்ற ருசிகள் வந்துக்கிட்டு வித்தியாசப்படும். இனி நாம் அதை யோசிக்க இயலாது. இங்கே ஏதோ நல்லா இருக்கிறத சாப்பிடுவோம்.
என்ன இருக்குது பிரதர்?
இடியாப்பம் இடியாப்பம் நூடுல்ஸ் பான் பரோட்டா
பரோட்டா
பராட்டா இருக்கா?
கொஞ்சம் லேட்டாக போச்சு.
பரோட்டா முடிஞ்சேனே.
லேட் ஆகும் என்ன?
இப்போ இடியாப்பம் எடுப்போமா? கறி என்ன இருக்கு?
கறி பருப்பு இருக்குது, முட்டை இருக்குது, மீன் பருப்பு
முட்டை எடுப்போமா? ஆம்லெட் போட்டோம்.
ஒம்லெட் இல்லை.
ஆம்லெட் இல்லைண்ணே, ஆம்லெட் இல்லை, ரொட்டி இல்லை.
ஆம்லெட் இல்லை.
டைம் எத்தனை கிட்டத்தட்ட காலத்தால் வந்துட்டு போகிறோம்.
காலையில்
டைமை பார்ப்போம்.
6.
6:20. 6:20 என்ன? 6:20க்கு வந்துக்கிட்டு இங்கே பராட்டா இல்லை, லேட் ஆகுமாங்க. என்ன பராட்டா இல்லையா? லேட் ஆகுமாம்மா?
லேட் ஆகும், லேட் ஆகும்.
லேட் ஆகும். என்ன என்ன ரொட்டி மாஸ்டர் வந்துட்டு வட்டக்கரங்கள் நினைக்கிறேன்.
4 மணிக்கு பரோட்டா போட்டு
4 மணிக்கு பரோட்டா போட்டு பிடிச்சி அடுத்த இதுக்கு போய்க்க, ரெஸ்ட் எடுக்க போய்க்க.
ஊரில் 4 மணிக்கு பரோட்டா.
இந்தால நிறைய பேர் ஆட்கள் வேலைக்கு போகிற ஆட்கள் வந்து காலையில் வந்து சாப்பிட்றப்ப அதனால்
காலங்கால நேரத்தோட அதான் இந்தியாவில் வந்துட்டு வார வழியிலே வந்துட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கு. எல்லாருமே நேரத்தில் ஒழும்பி வேலைக்கு போகிறாங்கன்னு,
என்ன அண்டண்டைக்கு
தூர பயணம்
தூரத்து பயணங்களுக்கு போகிறதால போகிறாங்க. இடத்த பஸ் எல்லாம் ஃபுல்லாக அந்த டைம்லாம் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கு. இப்போ எங்கட ஊரில் வந்துக்கிட்டு ஒரு 7 மணிக்கு பிறகு தான் பஸ் எல்லாம் க்ரௌட் ஆகும்.
நம்ம எங்கள் ஊர்லலாம் 9 மணிக்கு போகிறது தான் ஆட்கள் எழும்புறது.
ஓ அது ஒரு பிரச்சனை.
இது சட்ட சிக்கல் இது.
அது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால வந்துக்கிட்டு இவர் சிலர் க்ரௌட் குறையுங்கிறார். அப்போ எங்களுக்கு பார்க்கக்குள்ள ஞாயிற்றுக்கிழமையே க்ரௌட் ஆயிருக்கு.
அப்போ திங்கள் செவ்வாய்
திங்கள் செவ்வாயெல்லாம் பார்த்தா. ஆனால் ஒரு தரம் நான் வந்துக்கிட்டு இந்த பம்பளைப்பட்டியிலேருந்து வெள்ளவாத்தைக்கு போகிறதுக்காக ரயிலில் ஏறினேன்.
வந்திக்க மாட்டோம். எப்படி 1 hour.
அது ஒரு ஈவினிங் டைமில் வா என்ன க்ரௌடு தெரியுமா அந்த ரயில் வந்துக்கிட்டு.
ஆ இல்லை இல்லை, அரைச்ச தேவையில்லை,
உரப்பானங்க வேணுமா?
உரப்பானம் தேவையில்லை, தேவையில்லை, உரப்பானம் தேவையில்லை.
இல்லை இல்லை, உரப்பான
ஓ இது போகணும். காலத்தில் பயணம் போகக்குள்ள உரப்பானங்களை சாப்பிட்டு போனால் வயிறெறியும்.
வயிறறிவு
இனி அங்கே இப்போ போகிற இடத்துல வந்துட்டு சாப்பாடு என்ன மாதிரி செட் ஆகுதுன்னு தெரியும். அப்போ காலத்தில் சாப்பாட்டை கொஞ்சம் சரியான முறையில் சாப்பிட்டோம்னு சொன்னால் பயணங்களை தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணலாமே, எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
இடியாப்பத்தோட கண்டினியூ பண்ணுவோம்.
நான் பிரச்சனை இல்லை, நாவி பறக்குது பருப்பு கறி.
சுட சுட
ஓ நாம் அப்படியோ சொதியை அப்படியே கிள்ளிச்சு ஊற்றணும். கரண்டி வச்சிருக்காங்க, சின்ன கரண்டியான் கரண்டி காணா, கரண்டியில் இல்லைன்னா சொல்கிறாங்க.
என்ன கேட்டாலும் கடையில் இல்லை இல்லைன்றான்னு சொல்லுவாங்க.
அப்படி கிள்ளிச்சு ஊற்ற வேறு என்ன செய்கிறேன்? நம்மளுக்கு இப்படி ஊற்றி தான் சரியாக திங்கணும்.
என்னது?
கரண்டி சின்ன கரண்டியில் எப்போ கறியை ஊற்றி எப்போ சாப்பிட்றேன். நான் நண்பர் வந்துக்கிட்டு பர்கர் எடுத்து வந்தீங்க.
பர்கர் உங்களுக்கு தான்.
ஆ பன், முட்டை பன்
ஈஸ்டர்ன் சைட்லலாம் தேங்காய் பூ சம்பல்லாம் கடும் ஃபேமஸ் இடியாப்பத்துக்கு ஜான்.
கடும் ஃபேமஸ்.
ஆனால் இங்கால கூடுதலாக வந்து சில்லி பேஸ்ட் அதுகள் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ
அதைத்தான் கேட்டு பொல் சம்பளிக்காண்டி சிங்களத்தில் அவைய சின்ன அங்கே இல்லையாங்க.
ம் பொல் சாம்பல் இல்லை.
ஓ தேங்காய் பூ சம்பல்
தீபாவளிக்கு போனவர் வரலையா? கொல்சாமல் போனவர்
இடியாப்பத்துக்கு
ஆ என்னது தீபாவளி போய்த்தா வேற இல்லை என்ன
தீபாவளி போனவர் வரலையா?
பொல் சம்பல் போகிறவர் தீபாவளிக்கு போனவர் இன்னும் பெறலையாம். அதனால் போடு படலையாம்.
என்னடா
எங்கே இருந்தாலும் அவர் உடனடியாக வேற.
வரணும் வந்து பொல் சாம்பல் தாங்க.
நெஸ்கஃபே என்ன சீனி போட்டுதான் தேங்காய் சம்பளம் நாலஞ்சு இடம் புளிஞ்சு விட்டு போடுறோம்.
அப்படி தானே டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட் இல்லை.
இந்த பெரிய ஹோட்டல் வழியில் அந்த புளிஞ்ச தேங்காய் போட சம்பல் வார.
நல்ல சாப்பாடு சாப்பிடணும்டா.
ஆனால் jaffna வில்
jaffna வில் வந்துக்கிட்டு அந்த புட்டு சாப்பிட்டேன் நான், கடும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. புட்டும் சம்பளம் ஒரு கரையும் வச்சுருந்தாங்க. அந்த சாம்பார் சொல்லி
சாப்பாடு நல்லா இருக்கும். சின்ன கடையில் பொட்டி கடையில் நிப்பாட்டி சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும். என்ன இந்த பருப்பு கறி நல்லா இருக்குது சாப்பிட்டு பார்த்தேன். பருப்பு கறி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
சின்ன கடை அடிக்கும் போகிற வழியில் அப்படி கடையில் சாப்பிட்டா
சில சில வார கடையில் வந்துக்கிட்டு பருப்பு கறி வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கடும் லூஸாக இருக்கிறது. பெரிய இது இல்லை. இந்த பானை அண்டு வாங்கி முன்னாடி பானை வாங்கி விட்டேன்.
ஒரு
ஐயோ பானை வந்துக்கிட்டு தேயிலைக்கு விட்டுட்டு தான் தயவு
ஒரு வேளை தலை பருப்பு கறி அதிகமோ
அது சரியா சரியா தலைப்பருப்பு கறி அப்படி.
போக போக தண்ணி போடுறோன்னு தெரியும்.
தலைப்பருப்பு கறி நண்பர் சொல்ல தலைப்பருப்பு கறி, தலைப்பருப்பு கறிடா பெஸ்ட்டு ஆக்கினது. இனி குறைய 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 தண்ணியை ஊற்றிட்டு அது லூஸ் ஆகுறேன். இனி ஏதோ நம்மளுக்கு சாப்பிட கூட டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு முடிஞ்சு சரியா ஒரு ஆவி பறக்கிற மாதிரி ஒரு பிளேன் சூடாக
இஞ்சி பிளேண்டி.
இஞ்சி பிளேன் என்ன இஞ்சி பிளேன் அடிச்சா தான் நமக்கு உஷார் கிளம்பும்.
ஓ
என்ன
இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி இங்கே இல்லை ஒரு கடையில் 3500
இஞ்சி இல்லை 3500 கிலோ போச்சு. இப்போ 1500 அப்படி போகுதாக்கும்
இஞ்சி போட்டு பிளேண்டி ஊற்றுறேன், தங்கத்தை போட்டு ஊற்றுறான் ஸ்ரீலங்காவில்.
ஊத்துற மாதிரி. இஞ்சி பிளேன் குடிச்சுக்கிட்டு தர மிச்ச நாளாக போயிட்டு கடவாளியில் போய் இஞ்சி கேட்டால் இஞ்சி இல்லைங்க, அங்கே தங்கத்துக்கு விற்கிற மாதிரி தான். தங்கம் கூட கடையில் வாங்கிக்கலாம், இஞ்சி வாங்கினா போயிட்டு வாங்கலாம் போயிட்டு சொல்லுங்க.
இஞ்சி வாங்க இல்லை சொல்லுங்க.
அப்படி ஒரு காலகட்டம் ஒரு கொஞ்ச நாளை போகிற முந்தி இருந்துச்சு. அது my favourite எல்லாம்.
இஞ்சிட்ட காரம் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது.
அடுத்தது எனக்கு ஃபேவரட் எல்லாம் இஞ்சி பிளேன். வீட்டை எங்கள் காலத்தால் டீ ஊற்றி ஆண்டு கேட்பாங்க. அது டீ வந்துட்டு அந்த குடிக்கணுங்கிற ஒரு ஆசை தான் டீயை ஊற்றுங்க, இல்லாட்டி கம்பல்சரியாக பிளேன் டீ அங்கே பண்ணி பிளேன் இஞ்சி போட்டு பிளேன் டீ ஊற்றுங்கோ அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் வந்துட்டு பிளேன் டீ குடிச்சு தான். ஆனால் நம்ம அந்த பொட்டிப்பால் எல்லாம் வந்துக்கிட்டு வாங்குறதெல்லாம் எல்லாரும் வாங்குறலையே என்ன அந்த டைமில் வந்துட்டு நம்மள நைனுக்கு இஷ்டம் வந்துட்டு பெருமாட்டுக்கு டீ பிளேன் டீ பட்டரும் தான் அந்த பிளேன் டீ பட்டர் திட்டு வாழ்ந்தாங்க சார்.
பிளேண்டி பட்டரம் திண்டு ஸ்கூலுக்கு போகிறோம்.
நாங்கள்
இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு.
இப்போ இருக்கிறாங்களுக்கு டீ இல்லாட்டி காலத்தால் இறங்க மாட்டான். டீ வேணும், பெட் காஃபி என்று சொல்லுவாங்க.
படுக்க கொலை
படுக்க கொலை டீ, ஒளிம்பின டீ, எல்லாருக்கும் டீ.
வெட்டு கொலை டீ வேணும்.
அந்த நம்ம வந்துட்டு டீ குடிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா குடிக்கல. ஆனால் இப்போ டீ குடிக்க இயலும், ஆனால் குடிக்கிற ஆசை இல்லை, பிளேன் ஏன் குடிக்கணும் நம்ம மாதிரி. சாப்பிட்டதுட்டு 910 ரூபா கணக்கு வந்துருக்கு. பிரச்சனை இல்லைண்ணே. அவர் நான் இடியாப்பம் கொஞ்சம் எடுத்து இடியாப்பம் முட்டை கறி அவரும் அதே மாதிரி எடுத்திருந்தார். அங்கே பர்கர் எடுத்திருந்தார், முட்டை பாட் ரெண்டு எடுத்தேன், நெஸ்காஃபி எடுத்தேன், நான் பிளேன் எடுத்துருக்கோம். 910 ரூபா. கொழம்போட ஒப்பிட போல கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக தடிக்கிட்டால. காலை சாப்பாடு சாப்பிட முடிஞ்சு நல்ல சாப்பாடு, பிரச்சனை இல்லை.
நல்ல சாப்பாடு
நீங்களும் அந்த ட்ரை பண்ணி பாருங்க. நியூ லுக் என்ன நியூ லுக்குன்னு சொல்லி போட்டு அபிஷாவால் டவுனுக்குள்ளே நியூ லுக்குன்னு ஒரு கடை ஒன்று இருக்கு.
டவுன்.
அதுக்கு முன்னாடியே இந்த போகா மறந்துடாதவங்க, இது ஒன் வே. இந்த கடையை மிஸ் பண்ணி போட்டு வந்து போட்டு திருப்பி யூட்டன் போட்டு இப்படி வாரல, அப்படியோ போனால் முன்னுக்கு ரோடு இருக்கு, அப்படியோ போட்டு இதால் அப்படியோ என்ன நாட்டம் வருது, இதால் அப்படியோ நீங்கள் வந்து இல்லைடா சரி.